நீ வாங்கி
இப்பதான் நல்லா க்ரௌடு வருது. என்னது, என்ன வாங்குற? வாங்காதனா வாங்கு. வாக்கா, போ, போய் பாக்குறதுன்னா பாரு. சரி போ அப்ப.
வாங்க சபரி.
ம்
வாங்கிக்குவேன். ஏய் ஏய் பாவு வச்சிங்க அப்படியே கையாலேயே செய்யறாங்க.
சித்தி
முத்துமலை முருகன் கோவில் கிட்ட தான் அப்படியே செஞ்சு சுட சுட கொடுத்துட்டு இருக்காங்க.
சுட சுட
நாங்க எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அக்கா complete which degree sister? Degree degree என்னப்பா டிகிரி? படிப்பு என்ன ஒரு தகுதி தேவையா?
இங்க பாருங்க, அப்படியே சுட சுட.
குட் அக்கா, நன்றி.
செம்ம பசி.
ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வர எல்லாரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. டீ சாப்பிட்டீங்களாக்கா? டீ இல்லைப்பா, இதோ சோளம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எல்லாரும் பொரி வாங்கிட்டு இருக்கிறோம், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கிறோம். நல்லா தாண்டி இருக்கு, வா வாங்கலாம். இது அப்படியே புடிமா லைவ். அக்கா நீங்க உங்க ஸ்கூல் டேஸ்ல நீங்க அடி வாங்கியிருக்கீங்களா? அடி வாங்காம யார் இருப்பா? புடிடா எனக்கு சோளம்.
நெறையா.
இந்த காசு கொடுத்துட்டு வரேன்.
என்ன வாங்குன?
பொரி அல்வா. அக்கா எவ்வளோ ஆச்சு எனக்கு? ஆ
அந்த சோளப்பொரியும் இவங்களோடதுதானா?
ஆமா நல்லா இருக்கு.
அவங்க சூடா இருக்க பாக்கெட் தான் வாங்குங்க.
அதை தான் வாங்கியிருக்கேன், சூடாக தான் இருக்கு.
எந்த அல்வா?
இது நூறு, இது முப்பது.
எந்த அல்வா வாங்குன?
அதிர்ஷ்டம் எவ்வளோக்கா?
ஏ ஏ ஏ.
ஆ இது முப்பது.
யாருது? நூத்தம்பது ரூபா தாங்க.
அக்கா இது வச்சுக்கோங்க, அதை எடுத்துருங்க.
ஆ ஓகேக்கா. வேற இந்தாங்கக்கா, நீங்களே டப்பாங்க வச்சிருங்கக்கா.
எனக்கு இந்த பொருள் உருண்டை மட்டும் எடுத்துக்கோங்க.
நூத்தி பத்து ரூபாய்க்கா.
இந்த இந்த போனை பிடியாண்டி.
இது அங்க வச்சிருங்கக்கா.
I am Tirunelveli. Oh super
ஆ நல்ல பிஸியா இருக்கீங்களோ?
Surya அண்ணா ஒண்ணுதான் நான் கையிலே வச்சுட்டு திரியிறேன்.
நூத்தி ஐம்பது உங்களுது.
என் போனு
லட்டுலாம் எப்படிடா?
அடுத்து முப்பது ரூபாக்கா.
முப்பது ரூபாயா?
பத்து ரூபா சில்லற இல்லையா அதுக்கு?
இது
இருபது ரூபாக்கா.
சரி, இன்னும் ஒரு ஐம்பது ரூபா சேர்த்துக்குங்க.
ஆ இரநூறுவா ஆச்சுக்கா.
ஆ எடுத்துக்கங்க.
நானூறு உங்க கவர்ல போட்டுக்கோங்க. இதுதான் உங்க கவர்.
ஆ ஆ, போட்டுக்கிறேன்.
இந்தாங்க மிச்சம் முந்நூறு ரூபாய் காசு வாங்கிக்கோங்க. அக்கா உங்களுக்கு நூத்தி பத்து ரூபாய்க்கா.
இந்தா வரேங்கக்கா.
வேற எதுவும் வேணுமா?
இந்தாங்க இரநூறுபாயா?
ரூபா சில்லறை தாங்கக்கா. நான் தொண்ணூறு ரூபா எப்படிக்கா சில்லறை தருவேன்?
ஏ எங்கே கொண்டா?
தேங்காய் மிட்டாய் எவ்வளோ?
நூறு ரூபாய்க்கு சில்லறையா?
முப்பது ரூபாக்கா.
நூறுரூவாய் வச்சுருங்க.
அந்த டப்பாக்கா தேங்காய் பருப்பி பத்து ரூபா
நூறுரூவாய்க்கு ஒரு ரூபா.
எழுபது ரூபா.
தரியா எனக்கு? நான் தரேன்.
பத்து ரூபா சில்லற இல்லை,
ம் இந்தா, நான் பேக் எடுத்துக்கோ சைடில்.
எனக்கு நூறுரூவாயா தான் தரும்.
இந்த சைடுல இருக்கு.
ஏன் நூறுரூவா செல்ல முடியும்?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்
ம் இந்தா மாத்திக்கோங்க. இந்தா எனக்கு ஒரு பொரி இது வாங்க.
ஏ தாடி எங்கடி?
வாங்க நீங்க
இந்தா இந்த
தானே இது வேற கொடுக்கணும்.
காசு ஏன்னாக்கா
இந்தாங்கக்கா
ஒரு மாதிரி இருக்கு. ஏ அதை இங்கே கொடு, அவங்களத எடுத்துக்கோங்க.
நூறுரூவா கொடுத்துட்டேன், பத்து ரூபா தரேன்.
பத்து ரூபா நீங்க தரணும்.
என்னக்கா?
ஏ பத்து ரூபா தடி.
அந்த பொரி உருண்டைக்கு மட்டும் காசு தந்துடுறேன்.
இந்தாடி பத்து ரூபா.
எனக்கு ஒரு பத்து ரூபா தந்துடுடி. பொரி உருண்டை மட்டும் எடுத்துங்க.
இந்த எடுத்தா காசு.
நான் இவன் தந்துடுறாடி, அவளுக்கு நான் தரணும்ல.
இங்க பாருடி. இல்ல இன்னொரு பொரி உருண்டை வாங்கிக்கலாம். பொரி உருண்டை நல்லா தான் இருக்கு.
இருபது ரூபா
இந்தா முப்பது ரூபா.
எவ்வளவு பொரி உருண்டை? பத்து ரூபாயா?
அக்கா. அந்த பொரி உருண்டை மட்டுமா உங்களுக்கு?
இந்த பத்து ரூபா
ம் உனக்கு வாங்குறியா?
வேற எதுவும்?
வேணாம் விடு, போதும்.
அவங்க பத்து ரூபா தரணும். இதுல எடுத்துக்கிட்டா
போ போ.
எதை எடுத்துக்கோ, பத்து
இந்தா
பத்து ரூபா தட்டுமா
ரூபா.
கொடுத்துட்டா.
மிச்சம். அக்கா பத்து ரூபா இங்க வாங்கிட்டாக்கா.
ம் ஓகேக்கா.
அக்கா உங்களுக்கு என்ன வேணும்? ஐம்பது ரூபாக்கா.
கௌரியக்கா இந்த என்னதையும் அதில் போடு.
ஏமா அல்வா கவர் யாருது?
என்னதுதான் இந்த இதை போடுறி அதுக்குள்ள.
வா வாங்கிக்கிறோம், அங்க போய் வச்சுக்கிறான்.
என்ன வேணும்? இந்தாங்க போட வச்சுக்கோங்க. என்ன வேணும்?
ஆனா இதை வைக்க முடியுமா?
பிஞ்சிரும்.
எங்க பிஞ்சிரும்?
வேம்பக்கா அதுல போடுக்கா. வேம்பு சாப்பாடுக்கா.
ம் அதுதான் பேக் எடுத்தாங்க.
தூக்கம் இல்லைன்னா கொடுக்கா, நான் தூக்கிக்கிறேன்.
சரி, கையை கழுவுனே.
ம்
ம் இப்பதான் வந்துட்டோமே வீடியோல.
ஒளிவிச்சு நல்லா. இப்ப மட்டும்
ஹாய் ஹாய் ஹாய்.
ஏய் செப்பல் எங்கடி போட்டிருக்கோம்? ஏய் ஹோட்டல் அங்க போய் சாப்பிட்டுக்கலாம் ஆத்தூர்ல.
தெரியல. ம் சரி வாங்க.
போயிடலாம். அவசரம் எனக்கு குப்பை தொட்டில குப்பையை போடுங்கடி.
நீங்களாம் தின்னுட்டீங்க, நாங்க ஒன்றும் திங்கல.
One day
hi. கோவிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம்ப்பா.
திருநெல்வேலிக்கு திருநெல்வேலியில என்னடி இருக்கு கோயில் ஏதாவது சொல்லு.
கோயில் நெல்லையப்பர்.
என்ன கோயில்? நெல்லையப்பர் கோயிலா? ஓகே, வந்துட்டா போச்சு. சப்ஸ்கிரைபர் திருநெல்வேலிக்கு வாங்கன்னு சொல்றாங்க. கண்டிப்பா வருவோம். எங்க ஸ்கூல் டேஸ் ஏன்பா நீங்க வேற ஸ்கூல் டேஸே ஞாபகப்படுத்துறீங்க.
கண்டிப்பா வரும்.
ஏ வருது ஓ சாமியோய்.
ஐயோ ஏ முருகரை தரிசனம் பண்ணுங்கப்பா.
உங்க ட்ரீம் அக்கா? ட்ரீம்லாம் எதுவும் இல்லை கண்ணு, இதெல்லாம் எந்த ஒரு ட்ரீமும் கிடையாது. யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், இன்ஸ்டா வச்சிருக்கோம்.
முருகா முருகா முருகா.
முருகனை பாருங்க. ஜிவி ஃபேமிலி இந்த யூடியூப் சேனல் தான். So Veppanthattai vlog Insta, Veppanthattai vlog, Veda Pechalan YouTube, V V YouTube.
Live செட்டிங்கே சுத்தமா மாறி இருக்கு, தெரியுதா?
ஐயோ ஆ ஆனாச்சு. How